Athirstam Newsக்கு வரவேற்கிறோம். சவுக்கு சங்கருக்கு நடக்க போறது என்ன? இன்னும் 5 மாதங்கள் அவர் சிறையில தான் இருப்பாரு. போலீஸ் கஸ்டடி எடுக்க போறாங்க. இனிமேல் அவருக்கு சிக்கல்தான். இன்னும் பல வழக்குகள் அவர் மீது பதியப்படும் இப்படின்னு ஒரு பக்கம் தகவல். இன்னொரு பக்கம் ஆளுநர் மாளிகை தலையிடப் போவது. கார்த்திக் சிதம்பரம் MP தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் மார்க்கண்டேய கட்ஜு அவரும் குடும்ப ஆட்சி நடக்குது அப்படின்னு தன்னுடைய அதிருப்தியை தெரிவிச்சிருக்கிறார். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல இன்னைக்கு GR சுவாமிநாதனுக்கு ஆதரவாக ஒரு 56 ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் இன்னைக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. DMK GR Swaminathan அவர்களுக்கு எதிராக பார்லிமெண்ட்ல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவரை பதவியிலிருந்து நீக்கணும்னு நினைச்சாங்க. அது தோல்வியில் முடிஞ்சது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீதித்துறையையே திமுக பகைச்சிக்கிச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு சவுக்கு அவர்களுக்கு ஆதரவாக மார்க்கண்டேய கட்ஜு, பல மூத்த ஓய்வு பெற்ற நீதியரசர்கள், இப்ப இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட பேசிட்டே இருக்கிறாராம். மிக விரைவில் சவுக்கு அவர்களுக்கு ஆதரவாக இந்த படை உச்சநீதிமன்றத்தை அணுகுமாம். இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர் அவர்கள் எப்படியும் வெளியில வரணுங்கிறது இன்னைக்கு பிஜேபி அதிமுகவுடைய எண்ணம். குறிப்பாக பார்த்தா அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நேரடியாக சங்கருடைய கைது கண்டிக்கல. மலம் அவர் வீட்டுல கொட்டும்போது கண்டிச்சாரு, சட்டசபையில பேசினாரு, பொதுக்குழுவுல பேசுறாரு. ஆனா இந்த சம்பவத்துல ஏன் கண்டிக்கல? அப்ப அதிமுக கைவிட்டுருச்சு அப்படின்னு சில பேரும். இல்ல இல்ல, அதிமுகவுடைய IT wing கண்டனம் தெரிவிச்சிருச்சு, எம்பியான இன்பத்துரை கண்டிச்சிருக்கிறாரு. இப்படி பலவிதமான செய்திகள் வந்துட்டு இருந்தாலும் அதிமுக இதை உற்று நோக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியும் சவுக்கு சங்கர் வெளியில வரணுங்கிறது தான் NDA கூட்டணி கட்சிகளின் எண்ணம். அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இப்ப விசாரிச்ச போது மிக விரைவில் ஆளுநர் மாளிகை இது சம்பந்தமா உள்ள வரும். ஆளுநர் மாளிகை உள்ள வந்தா இன்னைக்கு அதிகாரிகள் மட்டத்துல ஒரு பயம் நிலவும். என்னதான் அதிகாரிகள் வந்து வழக்கு போட்டாலும் இவங்க எல்லாமே ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டவங்க. துணை முதலமைச்சருக்கோ முதலமைச்சருக்கோ தெரியாமல் இந்த கைது நடந்திருக்கிறதா இப்ப ஒரு தகவல். முதலமைச்சர் இந்த கைத விரும்பல. முதலமைச்சருக்கு தெரிய வரும்போது நம்ம ஆட்சிக்கு எதிரா தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறார், அதனாலதான் நடவடிக்கை எடுத்தோம், இது நமக்கு நல்லதுதான் அப்படின்னு காவல்துறை தரப்புல அந்த முக்கியமானவர் சொல்வாராம். ஏற்கனவே ஒரு தடவை சங்கர் அவர்களை கைது செய்யும்போது இதே மாதிரிதான் சொன்னாங்களாம். இது திமுகவுக்கு பிரச்சனை, தேவையில்லாம இவரை கைது பண்ணிருக்க வேணாமுங்கிறது தான் இன்னைக்கு மூத்த அமைச்சர்கள் KN Nehru சில பேருடைய யோசனை. ஆனா அவங்க சொன்னா இன்னைக்கு மேல எடுபடாது.
சிஎம் சில அதிகாரிகளை நம்புறாரு. அவங்க எல்லாரும் இப்ப முட்டுச்சந்துக்கு கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு கவர்னர் மாளிகை உள்ள தலையிடும்போது பல மாற்றங்கள் நிகழலாம். சவுக்கு மிக விரைவில் வெளியில வருவாருங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய தகவல். போலீஸ் கஸ்டடிக்கு கொண்டு போய் அவருக்கு ஏதாவது ஏற்பட்டால், ஏன்னா ஏற்கனவே தன்னுடைய கைகள் முறிக்கப்பட்டது போன தடவை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த தடவை ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதற்கும் போலீஸ் அதிகாரிகள் பொறுப்பாவார்கள். ஏன்னா போலீஸ் அதிகாரிகளுக்கும் தெரியும் ஆளுநர் மாளிகை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு. மிக விரைவில் சங்கர் வெளியே வருவாருங்கிறது தான் இப்ப வந்த தகவல். குறிப்பாக அதிகார வர்க்கத்துக்கு எதிராக போராடக்கூடிய சில பேர்தான் இருக்கிறாங்க. அவங்களையும் ஜெயில்ல வைக்கிறது முறையல்லங்கிறது தான் வெளியில இருக்கக்கூடிய மக்களின் எண்ணம்.